ஒரு பக்கம் வேலையே செய்யாம அதிக பணம் சம்பாதிக்கணும், இன்னொரு பக்கம் வேலையே செய்யாம ஈஸியா weight loss பண்ணணும். இதுல 100ல 70% மக்கள் எப்படி வேலையே செய்யாம உடம்ப குறைக்கிறதுன்னு தான் பாக்குறாங்க. அப்படி நீங்களும் எதையே எதிர்பார்க்கறீங்கன்னா அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். ஏன்னா இந்த வீடியோல நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது கூட எப்படி உங்க உடம்புல இருக்கிற கொழுப்பை கரைக்கிறதுன்றதுக்கான 10 வழிகள் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வழிகள் எல்லாமே சயின்டிபிக்லி ப்ரூவன் மெத்தடா இருக்க போறதால வீடியோ செம இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம 10 வழிகளையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச 5 வழிகளை சூஸ் பண்ணி உங்க வெயிட்டை லாஸ் பண்ணுங்க. Number 1, boost your metabolism. நீங்களே சில பேரை பார்த்துருப்பீங்க, அவங்க நம்மளை விட ரொம்ப அதிகமா சாப்பிடுவாங்க. ஆனா அவங்க உடம்பு வெயிட்லாம் போடாம ஃபிட்டா தான் இருப்பாங்க. இதுக்கு காரணம் அவங்க உடம்புல metabolism ஃபாஸ்டா இருக்குது. அதே இதையுமே பார்த்துருப்பீங்க, நம்ம கொஞ்சோண்டு தான் சாப்பிடுவோம், ஏன் சாப்பிடாம டயட்லாம் கூட இருப்போம். ஆனாலுமே நம்ம வெயிட் குறைஞ்ச பாடு இருக்காது, பதிலா இன்னும் கொஞ்சம் வெயிட் கூடுன மாதிரி இருக்கும். இதுக்கு காரணம் நம்ம உடம்புல metabolism ஸ்லோவா இருக்குது. உங்களுக்கு புரியுதுல்ல? metabolism ஃபாஸ்டா இருந்தா வெயிட் ஏறாம இருக்காங்க, metabolism ஸ்லோவா இருந்தா ஓவர் வெயிட் ஆகுறாங்க. சரி, இப்போ metabolism னா என்ன? நம்ம சாப்பிடுற உணவு செரிமானமாகி அது மூலமா கிடைக்கிற கலோரிஸ் எரிக்கப்படுற ப்ராசஸ metabolism னு சொல்லுவாங்க. நீங்க சாப்பிட்ட உணவு சீக்கிரமா செரிமானமாகி அதோட எனர்ஜி சீக்கிரமா செலவாயிடுச்சுன்னா அத ஃபாஸ்ட் metabolism னு சொல்லுவாங்க. அதுவே நீங்க சாப்பிட்ட உணவு சீக்கிரமா செரிமானம் ஆகாம உடம்புலே தங்கி அது கொழுப்பா மாற ஆரம்பிச்சிடுச்சுன்னா அத ஸ்லோ metabolism னு சொல்லுவாங்க. சோ இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், உங்க metabolism ஃபாஸ்ட் பண்ணிட்டாலே உங்க வெயிட்டை ஈஸியா குறைச்சிடலாம். இங்க உங்க metabolism பூஸ்ட் பண்ண 2 வழிகள் இருக்கு. ஒன்னு, ஒர்க் அவுட் பண்ணலாம், இல்லாட்டி metabolism பூஸ்ட் பண்ற உணவுகளை எடுத்துக்கலாம். நம்ம ஈஸியா வெயிட் குறைக்க பாக்குறதுனால இந்த metabolism பூஸ்ட் பண்ற உணவுகளை சூஸ் பண்ணிக்கலாம். சோ ஹாட் வாட்டர், முழு நெல்லிக்காய், கற்றாழை அண்ட் இஞ்சி ஜூஸ், பார்லி, முட்டைக்கோஸ், பச்சை பயிறு, இந்த உணவுகளை உங்க டெய்லி சாப்பாட்டுல ஆட் பண்ணிக்கோங்க. இது உங்க metabolism பூஸ்ட் பண்ணி உங்க உடம்ப குறைக்க உதவி பண்ணும். Number 2, cold water. Metabolism boost பண்ண ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்கன்னு முன்னாடி பாயிண்ட்ல பார்த்திருந்தோம். பட் உங்களுக்கு தெரியுமா, நம்ம கோல்டு வாட்டர் எடுத்துக்கிட்டாலுமே நம்மளோட metabolism பூஸ்ட் ஆகி weight loss பண்ண உதவி பண்ணும். அதாவது ஹாட் வாட்டர் எப்போ எடுத்துக்கணும்னா காலையில எழுந்த உடனே வெறும் வயித்துல எடுத்துக்கலாம், அண்ட் சாப்பிடறதுக்கு முன்னாடி அண்ட் பின்னாடி இந்த மாதிரியான டைமிங்ல எடுத்துக்கலாம். பட் கோல்டு வாட்டர் எப்போ எடுத்துக்கணும்னா நீங்க காலையில சாப்பிடுறீங்க அண்ட் மதியம் சாப்பிடுறீங்க, அதாவது 2 வேளை உணவுகளுக்கு நடுவுல ஒரு பெரிய டைம் கேப் இருக்கும்ல, இந்த சமயத்துல நீங்க கோல்டு வாட்டர் எடுத்துக்கலாம். ஏன்னா கோல்டு வாட்டர் பசி தூண்டுதல தள்ளி போடுது. அது மட்டும் இல்லாம பேசிக்கா பாத்தீங்கன்னா நம்ம உடம்புக்குன்னு ஒரு கோர் டெம்பரேச்சர் இருக்கு. பட் நம்ம சில்லுன்னு தண்ணி குடிக்கிறதால பாடியும் சில்லுன்னு ஆகும். சோ நம்ம பாடி அதை மிதமான டெம்பரேச்சருக்கு கொண்டு வர அந்த சில் தண்ணிய சூடாக்குற வேலையை பார்க்கும். இதனாலவே பாத்தீங்கன்னா அதிகமான எக்ஸ்ட்ரா கலோரிஸ் எரிக்கப்படுது. பட் மறந்துடாதீங்க, நம்ம வயிறு ஃபுல்லா உணவு இருக்கிற சமயத்துல மட்டும் கோல்டு வாட்டர் எடுத்துக்காதீங்க.
Number 3, take cold shower. Friends, நீங்க கோல்டு ஷவர், அதாவது 75 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு கீழே இருக்கிற வாட்டர்ல குளிக்கிறப்போ உங்களோட கொழுப்பை கரைக்கிற metabolism பூஸ்ட் ஆகுதுன்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. பேசிக்கா நம்ம உடம்புக்குன்னு ஒரு கோர் டெம்பரேச்சர் இருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல. சோ நம்ம கோல்டு ஷவர் எடுக்கிறப்போ பாடி சில்லுன்னு ஆகுறதுனால நம்ம பாடி அதோட கோர் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்றதுக்காக நம்ம பாடி ஒரு ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது. சோ இதனால metabolism ரேட் இன்க்ரீஸ் ஆகி பாடியில இருக்கிற எக்ஸ்ட்ரா கலோரிஸ் சீக்கிரமா எரிக்கப்படுது. இதை நான் சொல்லல, நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் பண்ண ஸ்டடீஸ்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. 70 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு குறைவா இருக்கிற தண்ணியில குளிக்கிறப்போ நம்ம பாடியோட metabolism 93% இன்க்ரீஸ் ஆகுதான். அதுவே 57 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு கீழே இருக்கிற தண்ணியில குளிக்கிறப்போ 350% metabolism பூஸ்ட் ஆகுதான். இங்க பாருங்க, கோல்டு ஷவர் எடுத்துக்கிறது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா தான் இருக்கும். பட் நீங்க ஒவ்வொரு நாளும் இனி ஜில் தண்ணியில குளிக்க ஆரம்பிங்க. இது சுலபமா உங்க பாடி வெயிட்டை குறைக்க உதவி பண்ணும். Number 4, snooze. உங்களுக்கு தெரியுமா, நீங்க ஜஸ்ட் 8 ஹவர்ஸ் நல்லா தூங்குனாலே அதுவாவே உங்க பாடியில 300 கலோரிஸ் கிட்ட எரிச்சிடும். அதுவே நீங்க சரியா தூங்கலன்னா, சரியான தூக்கம் உங்க பாடிக்கு கிடைக்கலன்னா அப்போ உங்க பாடிக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவைப்படும். இதனால உங்க பாடியில இருக்கிற ஹார்மோன் லெவல் கொலாப்ஸ் ஆகி அதிகப்படியான பசி எடுக்கிற ஹார்மோனை தூண்டிவிடும். இதனால உங்களுக்கு எவ்வளவு சாப்பிட்டாலும் பசி தீராதுன்ற மாதிரியான சுச்சுவேஷன் கிரியேட் ஆகி நீங்க அதிக அளவு உணவு சாப்பிட ஆரம்பிச்சிடுவீங்க. சோ இதனால உங்க உடம்புல கலோரிஸ் அதிகமாகும் அண்ட் metabolism ஸ்லோ ஆகிடும். சோ அதனால இனி முதல்ல உங்க பாடிக்கு 8 மணி நேர தூக்கத்தை கொடுங்க. அண்ட் ஈஸியா கலோரிஸை எரிக்கிறதுக்கு தூக்கமுமே ஒரு சிறந்த வழியா இருக்குது. Number 5, black coffee. காலையில எழுந்ததும் ஒரு கப் பிளாக் காஃபி எடுத்துக்கிட்டீங்கன்னா இது உங்க metabolism பூஸ்ட் பண்ணி கலோரிஸை பர்ன் பண்ண ஹெல்ப் பண்ணும். பட் ஆனா காலங்காட்டியும் பால்ல போடப்பட்ட டீ ஆர் காஃபியை எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுல அதிகமான கலோரிஸ் இருக்குது அண்ட் இது உங்க metabolism ஸ்லோ பண்ணிடுது. சோ அதனால இனி டெய்லி காலையில எழுந்ததும் தண்ணி, காஃபி பவுடர் அண்ட் இஞ்சி மட்டும் ஆட் பண்ணி ஒரு பிளாக் காஃபி ரெடி பண்ணி குடிங்க. நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் பண்ண ஸ்டடீஸ்ல பிளாக் காஃபி டெய்லி எடுத்துக்கிற ஒல்லியா இருக்கிற மக்களுக்கு 29% எக்ஸ்ட்ரா fat எரிக்கப்படுறதாகவும் குண்டா இருக்கிற மக்களுக்கு 10% எக்ஸ்ட்ரா fat எரிக்கப்படுறதாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ அதனால இனி பிளைன் பிளாக் காஃபி எடுத்துக்கோங்க. Number 6, change the oil not the recipe. நம்மள நிறைய பேருக்கு தெரியும், நம்ம சமைக்க யூஸ் பண்ற இந்த பாக்கெட் ஆயில்னால நம்ம உடம்புல அதிகமான கொழுப்பு சேருதுன்னு. பட் இதுக்காக ஆயில்ல ஃப்ரை பண்ற ஃபுட்ஸை நீங்க சாப்பிடாம இருக்கணும்னு அவசியம் இல்ல. பதிலா நீங்க குக் பண்ண யூஸ் பண்ற அந்த ஆயில மாத்தினாலே போதும். ஆலிவ் ஆயில் இல்லாட்டி கோகோனட் ஆயில் இதை யூஸ் பண்ணுங்க. இந்த ரெண்டு ஆயிலுமே உங்களுக்கு அதிகமான பசி எடுக்கிறதுல இருந்து உங்களை காப்பாத்தும். சோ இதனால உங்களுக்கு கொஞ்சமா சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்ச மாதிரியான ஃபீல் கிடைக்கும். இதனால உங்க வெயிட் நாட்கள் ஆக ஆக குறையவும் ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு ஆயிலும் உங்க metabolism பூஸ்ட் பண்ணுது. ஏன்னா இந்த ஆயில்ஸ நம்ம பாடி ஈஸியா அப்சர்வ் பண்ணும் அண்ட் ஈஸியா பிரேக் டவுனும் பண்ணிடுது.
Number 7, lower the room temperature. நீங்க கோல்டு டெம்பரேச்சர்ல இருக்கும்போது உங்க பாடி அதோட கோர் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்றதுக்காக அதிகமான கலோரிஸ் எரிக்கப்படுது. இதை நீங்க பெஸ்டா பண்றதுக்கு என்ன வழினா, உங்க ரூம் ஏசிய 18 டிகிரி செல்சியஸ்க்கு கீழே செட் பண்ணிடுங்க. இப்படி பண்ணதும் நீங்க உங்க கனவு உலகத்துல இருப்பீங்க. ஆனா உங்க பாடி அதோட கலோரிஸ பர்ன் பண்ற வேலைய பாத்துக்கிட்டு இருக்கும். பட் நீங்க கோல்டா இருக்குன்னு சொல்லிட்டு பெட்ஷீட் போத்தி உங்களை வாமா வச்சுக்க பாக்காதீங்க. இதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெனிஃபிட் எதுவுமே கிடைக்காம போகிடும். சோ உங்கள்ட்ட ஏசி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, முதல்ல இந்த பெட்ஷீட் போத்தி தூங்குற பழக்கத்தை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இதுவே நீங்க தூங்கும் போது அதிக கலோரிஸ் எரிக்க உதவி பண்ணும். Number 8, digestion in your mouth. நிறைய பேரு அதிக ஃபேட்டா இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமே அவங்க சாப்பிடுற உணவு சரியா செரிமானம் ஆகிறதுக்கு முன்னாடியே அடுத்த வேளைக்கான உணவை சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுறாங்க, அடுத்து அது செரிமானம் ஆகிறதுக்குள்ளாயே மதிய உணவு சாப்பிட்டுறாங்க. இப்போ காலை உணவும் மதிய உணவும் சேர்ந்து வயிற்றுக்குள்ள செரிமானம் ஆகிட்டு இருக்கும் போது உடனே அடுத்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அதையும் வயிற்றுக்குள்ள அனுப்பிடுறாங்க. சோ இதனால செரிமான வேலை சரியா நடக்க முடியாம metabolism ரொம்ப ஸ்லோவாகி அந்த உணவுகள் கொழுப்பா தங்க ஆரம்பிச்சு மக்கள் வெயிட் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இதை ஸ்டாப் பண்றதுக்கு ஒரே வழி என்னன்னா, நீங்க என்ன சாப்பிட்டாலும் சரி எவ்வளவு சாப்பிட்டாலும் சரி அதை நல்லா மென்னு சாப்பிடுங்க. நீங்க மெல்லுற மெல்லுல நீங்க சாப்பிடுற உணவு சும்மா ஜூஸ் மாதிரி உங்க வயித்துக்குள்ள போகணும். சோ இதனால செரிமானம் பண்ண அதிக டைம் தேவைப்படாது. அது மட்டும் இல்லாம நல்லா மெல்லும் போது உங்க வாயில சுரக்கிற சலைவா அந்த உணவோட கலந்து போகிறதுனால இன்னும் ரொம்ப சீக்கிரமா செரிமான வேலை முடிஞ்சிடுது. சோ இதனால metabolism செம ஸ்பீடாகி உங்க எக்ஸ்ட்ரா வெயிட்ட குறைக்க ஆரம்பிக்கும். Number 9, apple cider vinegar. யாரெல்லாம் உங்க டயட்ல ஆப்பிள் சைடர் வினிகர் எடுத்துக்கிறாங்களோ அவங்களாம் 200 கலோரிஸ் அளவுக்கான உணவை கம்மியா எடுத்துக்கிறதா சொல்றாங்க. காரணம், இது உங்க பிரெயின்ல பசித்தன்மையை தூண்டுற ஹார்மோனை குறைக்குது. இதனால பசி அதிகமா எடுக்காது. அண்ட் இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் கொழுப்பை கரைக்கவுமே உதவி பண்ணுது. சோ நீங்க ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆப்பிள் சைடர் வினிகரை ஒரு சின்ன கிளாஸ் அளவு வெது வெதுப்பான தண்ணி கூட மிக்ஸ் பண்ணி குடிங்க. இது நீங்க சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்துக்க கூடாது. சாப்பிட போறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி இல்லாட்டி வெறும் வயித்துல குடிங்க. Number 10, protein. நம்ம சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகும் இல்ல, இந்த செரிமான வேலை நடக்கும் போதுமே பாத்தீங்கன்னா நம்ம பாடியில இருந்து சில கலோரிஸ் எரிக்கப்படும். அதாவது என்னன்னா, ஒர்க் அவுட் பண்ணா எப்படி கலோரிஸ் எரிக்கப்படுமோ அதே போல நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் பண்ற வேலைக்குமே கலோரிஸ் எரிக்கப்படுது. பட் ஆனா கார்ப்ஸ் அண்ட் fat உணவுகளை செரிமானம் பண்றதை விட புரோட்டீன் உணவுகளை செரிமானம் பண்ணும்போது தான் அதிகமான கலோரிஸ் எரிக்கப்படுது. ஸோ அதனால கார்ப்ஸ் அதிகம் இருக்கிற உணவுகளை விட புரோட்டீன் அதிகம் இருக்கிற உணவுகளை எடுத்துக்கோங்க. அண்ட் புரோட்டீன் அதிகமான பசி தூண்டுதலை கட்டுப்படுத்தும் அண்ட் மசில்ஸ் பில்ட் பண்றதுக்குமே உதவி பண்ணும். ஹை புரோட்டீன்கான எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா முட்டை, சிக்கன், பீஃப், தயிர், பால் இந்த மாதிரியான உணவுகளை நீங்க அதிகமா எடுத்துக்கோங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோல எந்த வேலையும் செய்யாம உங்க உடம்ப குறைக்கிறதுக்கான 10 வழிகளை பார்த்திருக்கோம். நீங்க இதுல அட்லீஸ்ட் 5 வழிகளையாவது கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்னு தோணுச்சுன்னா அப்போ இப்பவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு யாருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு தோணுதோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை இதே மாதிரியான இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன்.